நெட்டம்மா, கடைக்கு போறேன். சிக்கன் வாங்கணுமா மட்டன் வாங்கணுமா?
சிக்கன் 1 கிலோவும் மட்டன் 1 கிலோவும் எடுத்துருங்க. சிக்கனை வந்து பொரிச்சிட்டு மட்டனை குழம்பு வச்சிருவோம்.
பாபு, வார வார சிக்கனையும் மட்டனையும் தானே மாத்தி மாத்தி எடுக்கும். நல்ல மீனா தொண்டு மீனா வாங்கிட்டு வாப்பா. நல்ல எண்ணெய் மிதக்க மிதக்க குழம்பு வச்சு தாரே, கண்ணுக்கும் நல்லது.
ஆ அப்படியா நெட்டம்மா, உனக்கு ஓகேவா?
எங்க அத்தை பாட்டிக்கு ஓகேனா எனக்கும் ஓகே. புஜிலி பாப்பா அத்தை பாட்டி.
என்ன இன்னைக்கு நெட்டச்சு ஓவர் ஐஸ் வைக்க? என்னட்டி ரொம்ப ஐஸ் வைக்க?
ஆமா, இனி நான் உங்களுக்கு பிடிச்ச மருமோளா இருப்பேன்.
காரியம் எல்லாம் எதுவும் செய்ய மாட்டாள, என்னன்னு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிஞ்சிரும்.
பாபு மனுஷா, அத்தை பாட்டிக்கு என்ன பிடிக்கும் அதை வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி நெட்டம்மா. இவ என்ன இன்னைக்கு ஒரு தினுசா கொண்டாட்டிட்டு இருக்கா?
பாட்டி பாட்டி, எங்க அத்தை பாட்டி, தங்கமான அத்தை பாட்டி.
என்னதான் வேணும்?
தங்க பாப்பா, குட்டி பாப்பா, அழகு பாப்பா, அழகா விளையாண்டுட்டு இருந்தியே, அதான் உன்னை தொந்தரவே பண்ணல. அத்தை பாட்டி, இந்த மாடியில் காய போட்ட துணி ஏகப்பட்டது கிடக்கு. அதுக்கப்புறமா இந்த இது இருக்குது பற்றியெல்லாம் பாத்திரம்லாம் ஒரு பாத்திரம் கூட இல்லை. இப்போ வந்து இவருக்கு கறி எடுத்துகிட்டு வந்தது நமக்கு சமைக்க பாத்திரம் இல்லை. எல்லாத்தையும் கொஞ்சம் கழுவிடுவீங்களா? எனக்கு கை ஒரே ஊறுகாய் செஞ்சு செஞ்சு வலி தாங்க முடியலங்க. பாருங்க எப்படி தேஞ்சு போயிருக்குன்னு.
கொக்கரக்கோ குமாங்கோ, அதான பார்த்தேன். இவன் இந்த நடிப்பு நடிக்கும் போதே தெரியுமே எனக்கு. போய் பாத்திரத்தை பூரா நீ கழுவு. ஆமா, துணியை வேணா நான் மடிக்கேன். நைஸா வரும்போதே நினைச்சேனே, இவன் ஊறுகாய் செஞ்சாலாம் அந்த சுந்தரி பிள்ளை செய்யுது. நீங்க எல்லாம் சின்ன நின்று பார்த்துட்டு தானே இருக்கியோ?
தங்கத்தை பாட்டி, செல்லத்தை பாட்டி, வயிறு அத்தை பாட்டி.
காலை கொண்டு மூக்குல ஒத்த மிதி மிதிச்சனா அங்க போய் விழுந்துருவேன் பத்துக்க. ஓடிரு. வேலைக்காக நடிச்சிருக்கா நடிப்பு.
சார், நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணா போயிட்ட. தாத்தா மாமா, உங்களுக்கு பாத்திரம் கழுவ தெரியுமா?
எம்மாடி, எனக்கு தெரியாது.
சார், இவரும் ஓடிட்டாரே. சரி, நம்ம தான் கழுவணுமா? போவும் சார்.
அருண் பாண்டியன், மிஸ்டர் அருண் பாண்டியன்,
வாங்க பேச்சியம்மாள்.
உங்களை பார்க்க அக்கா வந்திருக்காங்க. ஏக்கா உள்ளவா. நான் போகணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
எம்மா, இது யாரு? என் மூஞ்சில நடக்கு.
நான் வாரேன். ஏ பொண்ணு, எதுக்கு இப்படி நடந்துட்டு இருக்க? அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நர்ஸ், இந்த பேஷண்ட் தப்பிச்சு ஓடுது. அக்கா சீக்கிரம் வா, அங்க ஒரு பைத்தியம் ஓடிட்டு இருக்கு. என்ன என்ன அருண் பாண்டியன், என்ன ஆச்சு?
வாங்க மைனி. அது ஒண்ணும் இல்ல மைனி, யாருன்னே தெரியாத மர்ம நபர்கள் காரை கொண்டு ஏத்திட்டாவோ.
அட கடவுளை, என்ன இப்படி ஆயிப்போச்சு? இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட் கொண்டு வந்திருக்கேன். நீங்களாவது ரோட்ல பார்க்கனது 5 ரூபா பிஸ்கெட்டு, இது 10 ரூபா பிஸ்கெட்டு.
கிளடி இதையே சொல்லி சொல்லி கேவலப்படுத்துறா.
வச்சிருக்கேன், தின்னுங்க. உங்களுக்கு பிஸ்கெட்டா நல்லா பிடிக்கும்ல?
மைனியோ, ஏதோ ஒரு நாள் பசியில ரோட்ல கிடக்குற பிஸ்கட்டை தின்னுட்டேன். அதுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஐயோ சாரி அருண் பாண்டியன்.
ஆ பரவாயில்ல, இனிமே அப்படி சொல்லாம பாத்துக்கோங்க.
அதுக்கு சாரி சொல்லல, நான் உங்களுக்கு பிஸ்கெட் வாங்க மறந்துட்டேனே.
ஐயோ, இனிமே எனக்கு பிஸ்கெட்டே பிடிக்காது. எனக்கு யாருமே வாங்கிட்டு வர வேண்டாம்.
உடம்பு நல்லா பாத்துக்கோங்க. கூட மாட ஒத்தாசைக்கு எதுவும் ஆள் இருக்கா?
எனக்கு யார் மைனியும் இருக்கா? நானே ஒரு அனாதை பையன், எனக்கு யாருமே கிடையாது. தனியாக தான் கஷ்டப்படுதேன்.
Very good. தனியா வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான் நமக்கு எப்படி முன்னேறணுங்கிற ஒரு தெளிவு வரும். அதனால தனியா கஷ்டப்பட்டு எப்படி அது சரியாயி வாங்க. நாங்க அப்பப்போ வந்து உங்களுக்கு ஊக்கத்தோட பேசிட்டு போறோம். ஆமா, எங்க அக்கா நல்லா பேசுவா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்.
பீத்து சிரிக்கோ, எவ்வளவு உதவி பண்றேன்னு சொல்றாள்.
எவ்வளோத்துக்கு எவ்வளோ தனியாக போராடுறோமோ அவ்வளோத்துக்கு அளவு நம்மளுடைய மனசும் உடம்பும் ஸ்ட்ராங் ஆகும். பேச்சியம்மாள் வா போலாம். ஆ சரிக்கா. அருண் பாண்டியனா போயிட்டாரே.
இதை கிட்டுறதுக்கு சும்மா இருக்கலாம் போலயே. பேங்க்ல வேலை பார்க்க ஆதாரி 5 பைசா தர மாட்டுக்கு. சை, எல்லாம் வாழ்க்கையில ஏமாற்றமா வருது. எப்பதான் சரியாகுமோ தெரில, கவலையா இருக்கு. தனியா பாத்ரூம் போக முடியல, வைக்க முடியல. பொண்டாட்டி பிள்ளையில இருந்து என்ன பிரயோஜனம்? அனாதையா கிடக்கனே. ஜாக்லின் இப்படி கல் நெஞ்சா மாறுவான்னு நினைக்கவே இல்லை. ஜாக்லின் ஒழுங்கா இருந்தா நான் ஏன் இப்படி பூச்சியமா பீச்சியமான்னு தெரிய போறேன்? ஏ கடவுளே, இந்த ஆஸ்பத்திரியில யாரும் ஒழுங்கா நடக்க மாட்டாவளா? எல்லாரும் மூஞ்சில தான் நடப்பாவளா? முதல்ல இந்த ஆஸ்பத்திரி விட்டு போகணும். எம்மா, நீ நல்லா இருக்கியா? டாக்டர் இப்பதான் சொல்லிட்டு போனாரு, உன்னை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியாச்சு.
கூட ஒரு 2 நாள் இருந்து ஒரு 2 பாட்டில் ரத்தம் ஏற்றிட்டு போலாம்னு நினச்சேன்.
ஆமா, ரத்தம் ஜூஸ்ல உன் இஷ்டத்துக்கு ஏத்துறாங்க. கிளம்பு, வீட்டுக்கு போவோம்.
போவும் போவும். அவர் எங்க உங்க அப்பா
அவர் வீட்டில் கிடக்காரு.
வரலையோ?
அவரு ஒண்ணுமே சொல்லல, நாங்க அவசரமா ஓடி வந்துட்டோம்.
சந்தோஷத்துல கிழவன் துள்ளி குச்சிட்டு கிடப்பான். ஆமா,
அத்தை வீட்டுக்கு வந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ்னு எல்லாமே நான் போட்டு தரேன்.
நீ ஒரு ஆணையும் பிடுங்க வேண்டாம். உன்னாலதான் அந்த கத்தியும் கையில விட்டது. அந்த கத்தி எங்கேயோ கிடந்தது கொண்டு வந்து அதை நல்லா தீட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு போயிட்டா. சி
சும்மாவா பழமொழி சொல்லியிருக்காங்க, பிடிக்காத மருமவ கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னு. நீ அதே மாதிரி தான் இவ்வளோ எப்பவும் குறை சொல்லிட்டு திரியிற.
என்ன வடிப்பட்டி நல்லா இருக்கீங்களா?
ஏய் வடிவு மம்மி, நீ எப்படி இருக்க?
கீதாக்கா, ரொம்ப thanks எங்க அம்மாவுக்கு ரத்தம் கொடுத்ததுக்கு.
இதுல thanks என்ன இருக்கு? அது என்னோட Vadivu mummy. Vadivu mummy, I you all right? ரொம்ப நன்றி டி. மம்மி மம்மின்னு சும்மா காசுக்காக கூப்பிடதையோ நினைச்சேன். ஆனா ரத்தம்லாம் கொடுத்துருக்க, ரொம்ப thanks. இது என்னோட கடமை. உனக்கு ரத்தம் கொடுக்காம நான் யாருக்கு கொடுப்பேன்? மம்மி மம்மின்னு சும்மா டம்மிக்கு கூப்பிட்ட நினைச்சியா? <laughs> உண்மையான அன்பை கொடுப்பாள் இந்த கீதாள். ரொம்ப thanks.
ஏம்மா ஒரே அன்பு மழையா இருக்கு. Thanks சொன்னதெல்லாம் போதும், ஒரு கூட 10 பட்டல் ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க.
ஆ வாங்கிக்கிறேன்.
அப்புறம் என்ன, எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரி வடிவு மம்மி சரி ஆயிட்டு வாங்க, நம்ம பொழப்ப பக்கம் நம்ம போவோம்.
வைரமோதிரம் வைரமோதிரம் என்னவன் எனக்காக கொடுத்தது. ஏ கடவுளே, 5 நாளா குளிக்காம இங்கனையே திரியிறா. இந்த மோதிரத்தை போட்டு போட்டு ரோட்ல கிடந்து உருளுதா. என்ன பொம்பளையோ இவ. அவன் வேற அங்க தெரிஞ்சிட்டான், இவங்க கிடந்து ஆடுதா. என்ன நடக்க போதோ. வைரமோதிரம் வைரமோதிரம் எனக்காக என்னவன் கொடுத்தது, எனக்காக என்னவன் கொடுத்தது. என்னவும் பண்ணிட்டு போறா. நம்ம போய் ஏதாவது சொல்ல போய் என்னாலதான் ஓட்டையா போச்சும்பா. நமக்கு எதுக்கு வம்பு? அவங்க அவங்க வாழ்க்கைய பார்த்துட்டு போறாவோ.
மேல் நாறுது. 5 நாளா குளிக்காம இந்த தெருவுலயே உருண்டுட்டு தெரியுதம்ல. வைர மோதிரத்தை பார்த்து சந்தோஷத்துல. ஆமா, சாப்பிட மட்டும் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு திருப்புங்கனே வந்து நின்னுக்கிடுவேன். ஏன்னா இந்த இடத்துல தானே மோதிரம் போட்டுட்டாரு. நான் எந்த இடத்தையுமே மறக்க மாட்டேன். சாக்கடை கிட்ட அவரு இந்த மேனேஜர் குரங்க பார்த்தாருன்னு சொல்லி அந்த இடத்துலயே கிடப்பேன். அப்புறம் இப்ப இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடத்த விட்டு போக மனசே இல்லை. சரி, இதுக்கு மேல குளிக்காம கொள்ளாம இருந்தோம்னா ரொம்ப நாறிடும். இந்த வெள்ளை துணிலாம் அழுக்கவ ஆரம்பிச்சுட்டு மேல ரொம்ப நாத்தடிக்க ஆரம்பிச்சுட்டு போய் குளிச்சுட்டு அப்படியே நம்ம என்னவனை போய் பார்த்துட்டு வந்துருவோம். என்னவனே அட என்னவனே, ஏன் எதை எதை தொலைச்சு விட்டேன். தொலைச்ச இடம் அது இந்த இடம், அந்த இடத்த மறக்க மாட்டேன். நீ மோதிரம் போட்ட கைகளை நானும் கழுவவே மாட்டேன். குளிக்கவும் மாட்டேன், தூங்கவும் மாட்டேன், உன்னையே நினைச்சிருப்பேன். உந்தன் வைர மோதிரத்தை வச்சு நானும் குளிக்காம ஆடுவேன்.
தம் தகிடுத தும் தகிடுத தித்தித்தோம் தத்தித்தோம் குத்தித்தோம் அத்தித்தோம் சந்தித்தோம் தும்தா சிந்தித்தோம் தோம் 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 சிந்தித்தோம் தோம் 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 தின்னக்கத்தோம் துணக்கத்தோம் ஆய் வருது தும் தும் பேய் வருது தும் தும் நாய் வருது தும் தும்.
பைத்தியம் பிடிச்சாலும் பைத்தியம் தெரிஞ்சாலும் பரதநாட்டியம் ஆடுறதை மட்டும் விட மாட்டான். தம்பி, பொண்ணு வீட்டுக்காரங்களும் பொண்ணு உன்னை பார்க்க வந்திருக்குப்பா.
என்ன வேணுமா அந்த பொண்ணுக்கு?
தெரியலப்பா, நீயே வந்து என்னன்னு கேளேன்.
இது என்ன பழக்கம்? கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வந்து வந்து சந்திக்கிறது. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. முதல்ல இந்த போட்டோவெல்லாம் பிச்சு தூரப்படணும், அசிங்கமா இருக்கு. அக்கா, அப்புறம் அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிரு.
என்ன ஞாயிற்றுக்கிழமை அதுமா எல்லாரும் இங்க வந்து நிக்கியோட்டி, வீட்டுல போய் எதுவும் கறிச்சோறாக்கி திங்களையா? ஏக்கா, ஊறுகாய் எதுவும் போடணுமா இல்ல எல்லாமே இருக்கா? சுந்தரி, இருக்கிறது வித்ததுக்கு அப்புறமா இனிமே போடுவோம் சரியா? ரொம்ப போட்டு போட்டு வைக்க வேண்டாம் டி. அப்புறம் இந்த எப்படி எக்ஸ்பிரி டேட்டு அதிகமாயிடக்கூடாதுல்ல.
ஏக்கா, அது பெரிய எக்ஸ்பிரி டேட்டு.
தெரியுமா எனக்கு என் மாவ சொல்லி கொடுத்துருக்கா. ஏய், எல்லாரும் இங்கேட்டி நிக்கீங்க, வாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும். ஆமா, நீ வச்ச ஆளு கூப்பிடும் போதெல்லாம் நாங்க வரணும். பாயேன் உன் வேலையை பார்த்துட்டு. கல்யாண தேதி முடிவு பண்ண போறேன், வாரிலா இல்லையா?
ஏ அப்பா, நிச்சயதார்த்தம் முடிஞ்சு 5 நாள் தான் அடுத்து கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணணுமா? நிச்சயதார்த்தத்துக்கு போட்ட சேலையவே இன்னைக்கு தானே மாற்றிருப்பியோ? நாங்களாம் வரல.
ஏய், நீ எனக்கு அக்கா தானே, நான் அனாதை மாதிரி தானே நின்றுட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒண்ணா வரலாம்ல? கல்யாண தேதி பிக்ஸ் பண்ணணும். பொண்ணு வீட்டுல நான் தனித்தனியா போய் நானே பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என் கூட வா. அப்படியாட்டி அக்கான்னு கூப்பிடுதியோ? நான் வாரேன் வாரேன். மானம் கெட்ட பங்கூசு. பாவம் பொண்ணு, கல்யாண பொண்ணே தனியா போய் கல்யாணத்தை பத்தி பேசுறதுங்கிறது ஒரு கொடுமையான விஷயம். அவளுக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கும்ல. நம்ம போய் கூட என்னன்னு தேதியெல்லாம் முடிவு பண்ணிட்டு வந்துருவாங்கட்டி.
சரி வாட்டி, ஞாயிற்றுக்கிழமை அது டைம் பாஸ் ஆகணும் பத்தியா? அவன் பரதநாட்டியம் கிரதநாட்டியம் ஆடிக்கிட்டு ஏதாவது டைம் பாஸ் பண்ணி விடுவான். அப்புறம் அங்கே நல்ல ஜூஸ் கீஸ்னு ஏதாவது எடுத்து குடிச்சிட்டு வருவோம் வா.
ஓ, நீ அப்படி வாரியா? சரி வா போவோம்.
ஹலோ சரவணன், எப்படி இருக்கிறீங்க? உங்களை பார்க்க நான் வந்துட்டேன்.
தம்பி, உன் வருங்கால பொண்டாட்டி இப்பதானே முதல் முறையா பார்க்க.
ஆமா, ரொம்ப அசிங்கமா இருக்கு.
தம்பி அப்படி சொல்லிடாதப்பா, அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்.
எதுக்கு இப்ப வந்திருக்கு?
தெரியலப்பா. என்ன நாத்தனாரே, என்ன விஷயம்?
இருங்க, கிட்ட வாரேன். சரவணன், நம்ம கல்யாண தேதியை பத்தி நீங்க சொல்லவே இல்லை.
நல்ல முகூர்த்த நாள் வரட்டும் சொல்றேன். ஏக்கா, எனக்கு பாதி உயரம் கூட இல்ல, இது எப்படி நான் கல்யாணம் கட்டுறது?
தம்பி, நீ இதை விரட்டி விரட்டி லவ் பண்ணப்பா, இப்ப இப்படிலாம் சொன்ன ஊர் மக்களோட அடிச்சே கொண்டு போடுவாவோ.
இந்த பொம்பளையவா?
ஆமா தம்பி, என் ராசாத்தி ராசாத்தின்னு நீ உயிரா கிடந்தம்மா.
சி, நீலாம் ஒரு அக்காவா என்னை அடிச்சு திருத்தி இருக்க கூடாதா? இப்படி பாழுங்கடத்துல போய் தள்ளுதியே பொம்பளை.
சரவணன், அடுத்த வாரம் முகூர்த்த நாள் வருது, கல்யாணத்தை வச்சுக்கிடுவோமா? பெரிய ஏசி மஹால்ல கல்யாணம் வச்சு ரிசப்ஷன் வச்சு நீங்களும் நானும் மம்முட்டியா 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 அந்த பாட்டுக்கு ஆடணும் பத்துக்கிடுங்க.
இல்ல, கோயில சிம்பிளா தான் வைக்கணும்.
ஆ, கோயில சிம்பிளா வைப்பாவளாவே, உடுதா உடுதாவோ கல்யாணம் கட்ட மட்டும் பத்துக்கிடுங்க. சரி, அதுக்கு முன்னாடி இவ்வளவு ஊறுகாய் போடல, அந்த இடத்த என் பேர்ல எப்ப எழுதி வைக்க போறீங்க?
என்ன இடம் எழுதி வைக்கணுமா?
ஆமா, இடம், இந்த வீடு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கேட்டேனே, அப்பதான் நான் கல்யாணம் முடிக்க சம்மதிப்பேன்.
எம்பிட்டு திமிரு இருக்கும் என் சொத்தை கேக்கா புள்ள கத்திரிக்கா.
ஐயோ கோவமா போறானே, என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
பத்திரத்தை எடுக்க போறாரு.
அடி செருப்பால சொத்து வேணுமாமா சொத்து.
சூப்பர் சூப்பர் சூப்பர், செருப்பை தூக்கிட்டான்.
தம்பி தம்பி, கட்டிக்கார போற பொண்ணெல்லாம் செருப்பு தூக்கி காட்டக்கூடாதுப்பா, விட்டுருப்பா.
சொத்து கேக்கா சொத்து. சொத்து கேப்பியா சொத்து கேப்பியா?
ஐயோ ஐயோ, என்ன இப்படி அடிக்காரு?
ஐயோ தம்பி வந்துருப்பா, வேண்டாம்.
அக்கா என்னை விடு, இல்லைன்னா உன்னையும் அடிச்சிருவேன்.
ஐயோ தெளிவா இருந்தாலும் கிறுக்கனா இருக்கான், நல்லா இருந்தாலும் கிறுக்கனா இருக்கானே. ரூமுக்குள்ள போ. நாத்தனாரே, அவன் கொஞ்சம் கோவமா இருக்கான், அவன்கிட்ட எதுவுமே பேசாதீங்க. கல்யாணம் அடுத்த முகூர்த்தத்துல வச்சிருவோம், நீங்க போயிட்டாங்க.
எதுக்காண்டி நீ செருப்பால் அடிச்சாரு?
உங்களுக்கு தான் தெரியும்ல அவன் கொஞ்சம் ஒரு மாதிரின்னு. தயவு செஞ்சு எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க, போங்க போங்க, உங்களுக்கு சொத்துலாம் கிடைக்கும் போங்க.
ராசாத்தி ராசாத்தின்னு சுத்தி சுத்தி வந்தாரு, இப்ப செருப்பு கொண்டு அடிக்காரு.
ஐயோ வருத்தப்படக்கூடாது, போயிட்டு வாங்க நாத்தனாரே, அவன் வந்துருவான்.
எக்கா எக்கா.
பியாதியில போறவன் கூப்பிடுதான். எல்லாம் இரு வாரேன், வந்துதான் கதவை திறந்து விடுவேன். நாத்தனாரே கொஞ்சம் போயிருங்களேன்.
உங்களுக்காக போறேன், ஆனா அடுத்த வாட்டி அவர் என்ன பார்க்கும்போது ராசாத்தி கிட்ட அன்பா பேசணும்.
விளங்கும். ஆ சரி சரி.
கீதா சும்மா இரு, எனக்கு கோவம் வருது.
செருப்படி வாங்கினியா? செருப்படி செருப்படி சூப்பர் செருப்படி.
இவளை கூட்டு வந்ததை நான் பெரிய பண்ண பெரிய தப்பு.
பானுமதி அக்கா, பானுமதி அக்கா, எங்கெல்லாம் அடிச்சாரு வலிக்கோ?
சீ பாங்க.
நல்ல வேளை இன்னைக்கு வந்தோம், இல்லைன்னா தரமான சம்பவத்தை மிஸ் பண்ணியிருப்போம்.
ஐயோ பாவம், செருப்பு கொண்டு என்ன ஆடி அடிச்சு புட்டான். இப்படி மானங்கிட்ட கல்யாணம் இவருக்கு தேவையா? பான்மதி, ஏன் பான்மதியோய், நீங்க தாங்க பெரிய மானம் கெட்டவ, அவ பின்னாடியே ஓடுதியோ. பாவம் டி, எங்க சித்தியும் செத்து போயிட்டாவோ, அவளுக்கு கல்யாணமே நடக்கல. பாவம் இல்லாட்டி நானையும் புருஷன் தான் பாத்துக்கணும்.
இது திறந்தவே திறந்தாது.
இந்த பையன் இப்படி பண்றான், இந்த கல்யாணம் நடந்த மாதிரி தான் என்னென்னு ஒளிஞ்சு போறாவோ.